உன் குடும்பத்தை பத்தி விசாரிச்சேன், மனசுக்கு ரொம்ப கஷ்டமா போயிருச்சு. உனக்கு நாலு பசங்களாமே?
ஆமாய்யா.
அதுவும் நாலு பொம்பளை பசங்க.
ஆமாய்யா.
உன் குலத்துல உன் பொண்ணுங்க தொடர முடியாது. அவங்க வாழ்றதுக்கு ஏதாவது வருமானம் வேணும் இல்ல?
ஐயா, எனக்கு ஒன்றும் புரியல.
<laughs> ஒன்றும் புரியாது வீரையா, உனக்கு புரிகிற மாதிரி நான் சொல்றேன். பசங்களை நல்லா பெரிய பெரிய ஸ்கூல்ல பெரிய பெரிய படிப்புல படிக்க வை. கலர் கலரா ட்ரெஸ் வாங்கி கொடு. நல்லா பணக்கார வீட பார்த்து கல்யாணம் பண்ணி கொடு.
ஐயா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான் ஐயா. என் பிள்ளைகளை பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்க வைக்க ஆசை தான். அதுக்கெல்லாம் பணம் வேணும்யா. நான் எங்கேயா போவேன் அவ்வளோ பணத்துக்கு?
அதான் உனக்கு தொழில் இருக்குல்ல.
<laughs> ஐயா, என் தொழில் பாவப்பட்ட தொழில் ஐயா. யாராவது வயசானவங்க சாக முடியாமல் இழுத்துக்கிட்டு இருந்தா அவங்கள கடவுளுக்கு தியாகம் பண்ணிட்டு நூறுரூவா இரநூறுவா வாங்கிட்டு போவேன். அது இல்லாமல் யாராவது தலைவலி வயிற்று வலின்னு வந்தால் ரெண்டு மூலிகைகளை கொடுத்து பத்தோ இருபதோ வாங்குவேன். இதான் ஏன் தொழில்.
<laughs> அட பைத்தியக்காரா, பாவப்பட்ட தொழில் இல்ல அது, பவர்ஃபுல் தொழில். உனக்கு யூஸ் பண்ண தெரியல. சாக போறவன கொன்னா நூறு இருநூறு, வாழ போறவன கொன்னா அஞ்சாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம். புரியுதா உனக்கு இப்போ?
புரியலையா?
உன்னோட தொழிலை வச்சு என்னோட எதிரிகளை கொல்லணும். அதுக்கு உனக்கு என்னென்ன வேணுமோ நான் கொடுக்குறேன். அப்புறம் உன் குழந்தைகளை பெரிய பெரிய ஸ்கூல்ல படிக்க வைக்கலாம், நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம். நம்ம ஊர்ல உன்னை எல்லாரும் மதிப்பாங்க. யோசிச்சுக்க வீரையா, நல்லா யோசிச்சுக்க. வாழ்க்கையில வாய்ப்பு ஒரு தடவை தான் வரும். பயன்படுத்திக்கிறவன் தான் புத்திசாலி, பயன்படுத்த தவறுனா ஏமாளி. நீ புத்திசாலியா ஏமாளியா நீயே முடிவெடு. இங்க பாரு வீரையா, இந்த ஊர்ல உன் வம்சத்துக்கு மரியாதையே கிடையாது. இன்னும் உன் டீ கடையில சிரட்டையில தான் நீங்க டீ குடிக்கிறீங்க. இந்த அடிமத்தோட உன்னோட போட்டோம், உன் பசங்களுக்கெல்லாம் தொடர வேணாம். பணம் இருந்தால் தான் நீ மேலே வர முடியும்.
காசு இருந்தா மேல் ஜாதியில சேர்ந்துக்கலாமாப்பா?
ஆ, சேர்ந்துக்கலாம்.
அப்ப நீயும் நானும் நிறைய காசு சேர்த்து நம்ம நம்ம மேல் ஜாதியில சேர்ந்துக்கலாம்ப்பா. அப்பதான் நீயும் நானும் டவரா செட்டில் காப்பி குடிக்க முடியும்.
ஏய் வீரையாவுக்கு கணக்கு புள்ளிட்டு சொல்லி ஒரு லட்சம் பணம் கொடுங்கடா. அவன் பிள்ளைங்க பட்டணத்தில் நல்லா படிக்கட்டும். அவன் எப்பப்போ பணம் கேட்கறானோ அப்பப்போ கொடுங்கடா.
ஐயா, கை கால்லாம் ரொம்ப வலிக்குதுங்க.
ம் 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 சரி காமாட்சி, அந்த செடி எடுமா.
மருந்து ஏதாவது கொடுங்க ஐயா.
அந்த செடியில் ரெண்டு இலையை எடுத்து இதில் போடு. எத்தனை நாளாக இருக்குது?
இப்போ ஒரு நாலு நாளாக இருக்கு ஐயா.
நாலு நாளாக இருக்கா?
ஆமாம் ஐயா.
ஓ அப்படியா? கை வலிக்குதா?
ஆமாங்க ஐயா, கை கால் முட்டிலாம் சேர்த்து வலிக்குது ஐயா.
பொண்ணு இலை கொடுமா. இதை வந்து ரெண்டு வேளை சாப்பிடுங்க, சரியாயிடும்.
சரிங்க ஐயா.
சரியா?
சரிங்க ஐயா,
இந்தா ம்
வரேங்க ஐயா.
சாயாம புடி சித்தி, இப்படி தள்ளி புடி, கொஞ்சம் மேல, இப்படி இல்ல.
ஐயோ, உன் தொல்லை தாங்க முடியல, நீயே பாத்துக்கோமா.
ம் போ.
ஏண்டி பட்டணத்துக்கு படிக்க போற, பாத்து பக்குவமா நடந்துக்க. உங்க அப்பா துணி எடுத்து தராருன்னு சொல்லி போட்டுக்கிட்டு கண்ணா பின்னான்னு தெரியாது.
விடுமா, அவ என்ன சின்ன குழந்தையா?
சரி விடுக்கா, நான் பாத்துக்கிறேன் அவளை.
அந்த லேடு காமாட்சி, அந்த லேடு.
இதா?
ஆ அதே தான்.
இப்படி உட்காரு.
மாமா, உங்க தம்பிக்கு கேரளா மூணார் கிட்ட வேலையை மாத்திட்டாங்க.
ம்
அதனால இன்னும் பத்து நாள்ல நாங்க கேரளாக்கு போறோம்.
நல்லது தானே? நல்ல விஷயம் தானே? அரசாங்க வேலைன்னா அப்படி தான், அப்படி தான் இருக்கும்.
ஏண்டி பட்டணத்துல இருக்கும்போது தான் ஒரு கடுதாசி போட மாட்டேன். ஆடிக்கு ஒரு வாட்டி அமாவாசைக்கு ஒரு வாட்டி வர, உன் புருஷனும் வர்றதில்ல.
ஏய் அதை தள்ளி விட்டுட்டு அதை எடு.
ஆமா, நீங்க பார்த்து கட்டி கொடுத்துருக்கிற இடம் அந்த மாதிரி.
ஆ அதான், ஆ இலையை மட்டும் எடு.
நான் என்ன பண்றது?
சரி செம்பகம், நீ இப்போ கேரளா போயிட்டேன்னா லட்சுமி எங்கே தங்குறது?
மாமா, நீங்க கவலைப்படாதீங்க.
ம் ம்
நான் வீட்டு முதலாளி கிட்ட சொல்லியிருக்கேன்.
ம்
அவங்க அங்கேயே தங்கி படிக்கட்டும்னு சொல்லிட்டாங்க.
ம்
லட்சுமி என் பொண்ணு மாதிரின்னு சொல்லியிருக்காங்க.
ம் சரிம்மா, ரொம்ப சந்தோஷமா. அப்படியே லட்சுமி மாதிரி சிவகாமி, பொன்னி, காமாட்சி இந்த மூணு பேரையும் பட்டணத்தையும் சேர்த்து படிக்க வச்சிடலாமா? ஆ
சரிங்க மாமா.
சித்தி, இன்னும் அரை மணி நேரத்துல பஸ் வந்துரும்.
ம்
இந்த பஸ்ஸை விட்டா நாளை காலைல அஞ்சு மணிக்கு தான்.
ஆமாண்டி, நீ என்னை விரட்டுறதுலயே இரு. லட்சுமி கிளம்பலாமா?
ஆ போலாம் சித்தி, போயிட்டு வரோம்மா.
அக்கா, மாமா போயிட்டு வரோம்.
பார்த்து பத்திரமா இருமா.
ஆ சரி.
அங்க போய் படிக்கிற வேலையை பாரு, சரியா?
பத்திரமா இருமா. ம் சரிம்மா.
பத்திரமா இரு.
போயிட்டு வாங்க சித்தி.
அப்பா போயிட்டு வரேன்ப்பா.
சரிம்மா, பார்த்துமா,
போயிட்டு வாக்கா.
சரிப்பா.
பார்த்து பத்திரமா இருமா.
ஏய் காமாட்சி வரேன், போயிட்டு வரேன்டி. ஏய் தங்கச்சியெல்லாம் பார்த்துக்கோடி, வரேம்மா.
பாய்.
அக்கா போயிட்டு வரேன். மாமா
சரிம்மா,
ஆ போயிட்டு வாம்மா.
போயிட்டு வரேன்.
வாங்கப்பா.
போயிட்டு வரேம்மா, பத்திரம்.
நாங்கள் போயிட்டு வரோம் மாப்பிள்ள.
போலாம்.
போயிட்டு வாங்க மாமா.
போயிட்டு வாங்கப்பா.